பையனும் பொண்ணும் நேசிக்கிறான்னு காதுல விழுந்தது. உடனே கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிடுங்கன்னு என் மூத்த பொண்ணு உத்தரவு போட்டுட்டா. ஓடி வந்துட்டேன்.
உங்களுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கா இல்லையோ?
அவளைத்தான் பண்ணிக்கிறேன்னு ஒரே பிடிவாதமா இருக்கானே என் பிள்ளை.
ஆமா ஆமா, மாப்பிள்ளை ஒத்த கால்ல நிக்கிறாரே தெரியும். மாப்பிள்ளை மீச வச்சுட்டு இருக்கானடி.
மீச வச்சிருந்தா என்ன, அவ்வளவும் படிப்பு. உங்க பிள்ளை வச்சுக்கலையா? ராத்தா ராத்து சம்மந்தம், மீசையை பார்த்தா முடியுமா?
சரிடி, ஆத்துல என்ன சொல்றா? ஒண்ணும் இல்ல, என் மூத்த பொண்ண கேட்டுண்டுதான் முகூர்த்தத்தை வச்சுக்கணும்னு சொல்றா.
ரெண்டு மூணு மாசம் ஆனாலும் நீங்க பொறுத்துக்கணும். ஏன்னா கல்யாணத்துக்கு அவ நிச்சயம் வரணும்.
பையன் பொறுத்துண்டா சரி, இவன் தான் ரொம்ப அவசரப்படுறான்.
தேவி, தேவி, இன்னுமா எல்லாரும் தூங்குறா?
என்னம்மா
சீக்கிரம் எல்லாரும் எழுப்பு.
கிரிஜா, கிரிஜா எழுந்துடி.
லலிதா வர்றண்ணி கூடவா தூக்கம்?
டேய் பிச்சை எழுந்துடா.
உனக்கு தான் கல்யாணம், அவங்கள படுத்துற, எனக்கு என்ன?
அந்த குண்டோதரன் தலையில தண்ணியை கொட்டு.
டேய் எழுந்துடானா.
ம் எல்லாம் சீக்கிரம் படுக்க தலகணி எல்லாம் சுத்தி வைங்க. லலிதா வர்றதுக்குள்ள கைய கால அலமிட்டு லட்சணமா இருங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு யார் போயிருக்கா?
தியாகம் போயிருக்காமா.
வா லலிதா, புதுவாத்துக்கு தானே முதல் தரம் வர, எப்படி இருக்க?
வாடியம்மா வா. என் ராஜாத்தி. அச்சச்சோ லலிதா, இந்த பையன் நல்லா இருக்கே, எனக்கு கொடுத்துடு. அக்கா, இந்த வாட்ச் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு கொடுத்துருக்கா. இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு. அக்கா அக்கா அந்த ஹேண்ட் பேக் எனக்கு கொடுத்துருக்கா. அவ கழுத்து மூலியா இருக்கே தெரியலையா? இதை நான் கொடுத்துறேன்.
ஆமா லலிதா, சௌக்கியமா இருக்கியாமா? தீர்க்காயுஷ்மான்.
நீங்க எப்படி பாருக்க?
அம்பாள் மாதிரி உன்னோட அனுகிரகம் இருக்கும்போது நேக்கு என்னம்மா குறைச்ச?
அம்மா எங்கப்பா?
அம்மா, அம்மா மாப்பிள்ளை ஆத்துக்காரா தங்குறதுக்கு இடவசதி செய்யணுமோ இல்லையோ, அது விஷயமா போயிருக்கான்னு நினைக்கிறேன்.
அக்கா, உன் கையால துளசி பூஜை பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீ தண்ணி ஊத்தி பூஜை பண்ணு. ஏங்கா பேசாம இருக்க?
என் கையால தண்ணி விட்டா துளசி பட்டு போயிடும்மா.
என்னக்கா அப்படி சொல்ற? இந்த குடும்பம் பூத்து குலுங்கி இருக்கிறதே உன்னாலதானே.
இல்லம்மா இல்ல, அடுத்தாப்புல கல்யாணம் உனக்கு தானே நடக்கணும், நீயே பூஜை பண்ணு.
நீ ஏமா லலிதா அக்காவை பார்க்க மாட்டேங்கிற?
எல்லாம் என் தலையெழுத்துடி, தலையெழுத்து.
அம்மா இங்கே அம்மா இங்கேன்னு எத்தனை தடவை அக்கா கேட்டுட்டா தெரியுமா?
கரும கருமம், அவளை நான் பார்க்க மாட்டேன், பார்க்கவே மாட்டேன்.
ஏன் பார்க்க மாட்டேன்?
அவளை பார்க்க நேக்கு பிடிக்கல.
விசாலம், விசாலம்,
இத வந்துட்டேன்.
மாங்கல்யம் பண்ணி வந்து.
ஓஹோ, அதான் ஓடி ஓடி ஒளிஞ்சியா? வயித்துல இருக்கிறதையும் பெத்து என் கையில குடுமா. பத்தோட பதினொன்னு அதையும் நான் வளர்க்கிறேன். லலிதா, உன் பார்வையிலேயே ஆயிரம் கேள்விகள் அடங்கி இருக்கம்மா. ஐயோ, பெத்தவளுக்கே நான் உபதேசம் செய்யல, அதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட அருகதை இல்லை. ஆனாலும் ஒரே ஒரு கேள்வி கேட்க மட்டும் எனக்கு உரிமையை கொடுமா. ஒரே ஒரு கேள்விதான். எத்தனை நாள் இந்த வாசலை தெளிச்சு பெருக்கி மொழுகி கோலம் போட்டிருப்ப, ஒரு நாள் கூடவா இத நீ பார்க்கவே இல்லை.
தெருவுல எல்லாரும் அவ வாத்து வாசல்ல நின்னுண்டு நம்ம ஆத்தையே பாத்துட்டு இருக்கா. உன்னை பாக்கணுமா? கண்ணை பிடுங்க.
நீதான் என்ன பார்க்காம ஓடி ஒளிஞ்ச.
ஹைதராபாத்ல நீ வார வாரம் எண்ணெய் தேய்ச்சிக்கிறதே இல்லையா?
பேச மாத்திரியா?
சீ, வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு சரடு கட்டிண்டியோ? ஏண்டி, அங்க பக்கத்துல ஏதாவது கோயில் இருக்கோ?
எங்கம்மா அப்பா காணோம்?
இப்ப நீ பேச்ச மாத்திரையா?
போமா, நான் நிஜமா தான் கேட்டேன்.
நாவநாத்துக்கு போயிருக்கார் சாதம் பண்ணி வைக்க. இன்னைக்கு தங்கவேலுக்கு திவசம்.
தங்கவேலுக்கு தேவசமா?
எங்கடி போற?
சிவநட்சத்திர சிவயோக சிவகரண ஏவம் குண விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் புண்ணியதிதோ பிராச்சீனாவதி பூநூல் இடம் பண்ணுங்கோ.
நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்க.
லலிதா வா, வாமா வா.
சிவகோத்ராணாம் தங்கவேலு மாமா சொல்லுங்க.
மாமா
புத்திராணாம்.
மந்திரத்தை நிறுத்துங்கன்னு சொல்றேன்.
லலிதா, நடக்கிறது என்ன தெரியுமா? திவசம்.
அதத்தான் நிறுத்துங்கன்னு சொல்றேன்.
ஏம்மா அப்படி சொல்ற? நான் என் மகனுக்காக செய்யற திவசம்மா இது.
செத்து போன வாழ்க்கை தான் மாமா தவசம் பண்ணலாம்.
என்னம்மா சொல்ற?
மாமா தங்கவேலு உயிரோட தான் இருக்கா.
உயிரோடு இருக்கிறானா?
எங்கம்மா இருக்கா?
உனக்கு எப்படிம்மா தெரியும்? சொல்லுமா சொல்லுமா.
எங்க பார்த்த? எங்க பார்த்த சொல்லமா?
பார்த்தேன், பேசினேன், அது போறாதா உங்களுக்கு?
அது போதும்மா எனக்கு, அது போதும். அந்த பையன் என்ன மதிக்கலைன்னாலும் பரவாயில்லம்மா, எங்கேயாவது உயிரோடு இருந்தா அது போதும்மா.
என்னைக்காவது ஒரு நாள் இங்க வராம போக மாட்டான் மாமா.
லலிதா அம்மா தாயே, நல்ல செய்தியோட வந்திருக்கிற நீ நல்லா இருக்கணும்மா. நீ எப்படிம்மா இருக்கிற? சந்தோஷமா இருக்கிறியா?
ம், நானும் சந்தோஷமா இருக்கேன். எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டும் இருக்கேன்.
ஆமா பிளீஸ் மாமா,
கைய விடுறா. என்னடா இப்படி உபத்திரப்படுத்துற? கல்யாண செலவெல்லாம் இருக்கு, இப்ப எதுக்கு இதெல்லாம்?
பிளீஸ்.
என்னடா வேணும் என்கிட்ட கேளு.
ஒரு டாக்டருக்கு முக்கியமா என்ன வேணும்?
கைராசி வேணும்,
முகராசியும் வேணும்.
இல்லக்கா வேணுமா?
நிறைய பேஷன்ஸ் வேணும்.
அவ்வளவு பேஷண்ட்ஸையும் போய் பார்க்கணும்னா ஒரு ஸ்கூட்டர் வேணாமா?
ஆஹா, நான் அப்பவே சொன்னேன் கல்யாண செலவெல்லாம் இருக்கு, இப்ப என்ன அவசரம்னு சொன்னனா இல்லையா?
நாலாயிரம் போதுமாடா? இந்தா, இது உன் கையாலே கொடுத்துரு.
லலிதா,
நான் டவுன் பர்ச்சேஸ் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா
கால்ல விழு.
விழுந்தேன்.
மேல வா.
வந்தேன்.
இந்தா.
மங்களம் இவ்வளவு அற்புதமா பாடுவா நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் உங்களோட சிச்சை தான் காரணம்.
சட்டியில இருந்தா அகப்பற வரும்.
இது உங்க பொண்ணா?
உன் தங்கைக்கு இயற்கையாவே ஞானம் இருந்தது. பாட்டு வந்தது. என் பாரியான்னு இருக்காளே, பதினேழு வருஷமாச்சு கல்யாணம் ஆகி. நானும் அண்ணனேந்து பாட்டு சொல்லி கொடுத்துதான் இருக்கேன். என்ன பிரயோஜனம்? வாயை திறந்தா போறோம், மழை காலத்து தவளைதான்.
ஆமா, எங்க உங்க ஆத்து மாமி பார்க்கவே இல்ல?
அது ஏன் கேட்கிறப்போ உங்க கல்யாண சாப்பாடு அவ கொடுத்து வைக்கல. கோமதி, ஜானவாத்துக்கு வர முடியாது, முகூர்த்தத்துக்கு வர முடியாது. ஆத்துக்காரிகள் நான் தான் கவனிக்கணும். எது எப்படி இருந்தா என்ன, கல்யாணத்துக்கு முதல் நாளே நான் வந்து விடுவேன். நாலு வேளை இங்கதான். அஷடு அஷடு, அம்மாவையே ஒன்று இருக்கு. நான் வரட்டுமா?
என்னக்கா நீ புடவை தலைப்பு சரி பண்ணிக்கவே இல்லை? அந்த மாமா உன்னைய உருன்னு பார்த்துட்டு இருந்த.
நான் கவனிக்கவே இல்லம்மா. ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சுடி.
ஆம்பளைங்கிறதே மறுத்து போச்சுடி. ஆம்பளைங்கிறதே மறுத்து போச்சுடி. ஆம்பளைங்கிறதே மறுத்து போச்சுடி.
உங்ககிட்ட சொல்லணும் போலவும் இருக்கு, அதே சமயத்துல எனக்கு பயமாவும் இருக்கு. சொல்லலைன்னா என் மனசையே வெடிச்சிரும் போலவும் இருக்கு.
என்னடி பீடிகை பலமா இருக்குது?
கோச்சிக்கூடாது.
என்ன நடந்து சொல்லி தொலைய.
புடவையை ஏன் சரி பண்ணிக்கலேன்னு குழந்தை கேட்டா அதுக்கு லலிதா
என்ன சொன்னாங்க?
ஐயோ கத்தாதையோ.
சரி கத்தல சொல்லு.
அதுக்கு அவ ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு அப்படின்னு சொன்னா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எதுக்காக அப்படி சொல்லணும்? ஊரு விட்டு ஊரு போய் தனியா கஷ்டப்படுற குழந்தை அப்படி சொல்றான்னா, நீங்க அதை கேட்டதுல இருந்து கை காலெல்லாம் நடுங்கின்னு இருக்கு. யாருகிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலைன்னா என் தலையே வெடிச்சிரும் போல இருந்தது. அதுதான் உங்ககிட்ட நான் கேட்டேன்.
விசாரம் விசாரம், உனக்கு என்ன புத்தி பேதலிச்சு போச்சா? அவ அம்பாடி, அவ அம்பாடி. பாத்தியா, இதெல்லாம் அவ தயவுல வாங்கி வச்ச சீர்வரிசை. மகாலட்சுமி, மகாலட்சுமி. கிணத்தடியிலையும் குளத்தடியிலையும் வம்பு பேசிய பொங்கு நாட்டிய மனசெல்லாம் கரையா அரைச்சிருக்கு. சரி சரி, இதெல்லாம் வேற யார்கிட்டையும் சொல்லி வச்சியா?
லலிதா அப்படி சொன்ன போது நல்ல வேளை பக்கத்துல யாரும் இல்ல, முக்கியமா உங்க தங்க இல்ல.
வராதே. என் தங்கையா அதை அழுத்தமா சொல்றா. என் தங்கதா பாவம் அழுத்து போனவோ.
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? அறுத்து போனவ அப்படி இப்படின்னு ஏன் பேசுறேன்?
அழுத்து போனவன்னு சொன்னேன்டி. லலிதா என்ன சொன்னான்னு சொல்லு சொல்லு.
ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு அப்படின்னு சொன்னா.
இன்னொரு தடவை சொல்லு.
ஆம்பளைங்கிறதே மரத்து போச்சு.
ஆம்பளைங்கிறதே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காடே அசடே. பொடி பொடி போ. நாளைக்கு மாப்பிள்ளை ஆத்துக்கார வரா தெரியுமோ இல்லையோ? போய் காரியங்களை கவனி போ.
அக்கா, அக்கா, மாப்பிள்ளை வந்தாச்சு. அம்மா, மாப்பிள்ளை வந்தாச்சு. தேவி, நீ இங்க இருக்கியா? மாப்பிள்ளைய பார்த்துட்டேன். ஓகே.
என்னடி என்ன ஓட்டம்? அவ வந்தாச்சா? ஏவா கூடவே டூயிட்ட பாடிட்டு பின்னாடி வைக்கான். மாப்பிள்ளை பார்த்து நான் சரின்னு சொல்ல வேண்டாமா? இப்படி நான் போய் அவரை பார்த்து சொல்றேன். ஏதாவது சொல்லணுமா? இதை நான் கொண்டு போய் கொடுக்க மாட்டேன்.
இவர்தான் நாவண்ணா, இந்த ஊரு பஞ்சாயத்து போர்டு சேர்மன். இந்த வீடு இவரோட தான்.
வணக்கம் வணக்கம். உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கலாம்.
வாங்க டிஃபன் சாப்பிடலாம்.
நான் என்னங்க முதல்ல மாப்பிள்ளை கவனிங்க.
வாங்க உட்காருங்க மாப்பிள்ளை.
ஜெயராமா, என்னைய பார்த்து போடு.
மாமி, மாப்பிள்ளை ஏன் ஒன் திருஷ்டி கழிச்சு போடுங்க.
மாப்பிள, எந்த ஆத்து கல்யாணத்துல இவனை நிச்சயம் பார்க்கலாம். இவன் தான் சமையல்.
இவனும் எல்லா கல்யாணத்துலயும் இருப்பான், சாப்பாட்டு வேலையில.
சரி சரி, கேசரி போடுறா.
என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன?
கேசரியில ஒரே முந்திரி பருப்பு.
லலிதா, என்ன தெரியுதா? நானா கே ஜெயராமன், கரண்டி ஜெயராமன். அதே கரண்டி அதே ஜெயராமன். ஆனா ஒரே ஒரு சேஞ்ச், குடுமி மட்டும் இல்ல. இருவண்ணா பஞ்சாயத்து கேசரி.
அக்கா அக்கா, மாப்பிளைய பாத்தியா? மாப்பிளைய பாரு பாரு. சொல்லட்டுமா? அத்தி பேர் இவதான் எங்க அக்கா.
ஆமா, தமிழ் பேசுறியே, நீ எந்த ஊர்க்காரி?
பரம்பரையை பத்தியோ ஊரை பத்தியோ சொல்லிக்கிற நிலையிலேயே நான் இருக்கேன்.
கூடவே ஏதோ உத்தியோகம் பாக்குறதா சொன்ன?
அது சமுதாயத்துல ஒரு கௌரவத்துக்காக.
ஆமா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை?
பதினோரு குழந்தைகளோட என்ன கல்யாணம் பண்ணிக்க யாருக்கு தைரியம் வரும்?
பதினோரு குழந்தைகளா?
இது அத்தனை என் குழந்தைங்க.
ஓஹோ, இதான் உங்க குடும்பமா? என்னது தலைகளே காணோம்?
என் தலைமையில உள்ள களங்கம் இவங்க தலையெழுத்த பாதிக்க கூடாது இல்லையா? அதான் தலைகள் இதுல இல்ல.
யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னா?
ஆமா.
நீ அழகா மட்டும் இல்ல, அறிவுள்ளவளாவும் இருக்க.
ம், அழகத்தானே விக்கிறேன், அறிவு இல்லையே.
சரி, யாராவது உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருந்தா நீ இதை விட்டுருவியா?
நீங்க தயாரா?
நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
வர்ற உத்தமர்கள் அத்தனை பேரும் எழுதி கொடுத்த மாதிரி இதே வார்த்தையை தான் சார் சொல்றாங்க.
ஓஹோ, அப்படியா? அது அப்போ நான் எத்தனாவது ஆள்?
நான் ஆட்களை என்றதில்ல, அவங்க பணத்தை தான் என்றது.